Welcome to LIYAN cooking. Home style சுவைக்கு லியான் குக்கிங்கோட காதல் ரெசிபி பார்ப்போமா? கொத்து பரோட்டா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நமக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அது வதங்குற கேப்பில் நம்ம வாங்கி வச்சுருக்க பரோட்டாவை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா கிண்டி விட்டு நமக்கு தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நமக்கு தேவையான நமக்கு தேவையான மசாலாவையும் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டினதுக்கப்புறம் நமக்கு ரொட்டி கொடுத்த சால்னாவையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு நமக்கு தேவையான முட்டையை எடுத்து ஊற்றி நல்லா கிளறி கிளறி கிளறிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பரோட்டாவையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கொத்து பரோட்டா கிடச்சிரும். நல்லா கிண்டி விட்டு அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் புதினா இலையை தூவி விட்டுக்கலாம். லவ்வாக சமைங்க, டேஸ்ட்டை உணருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.